வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக ஈகோ வந்து பாருங்க. நேற்று வந்து ஒயிட் அங்கே இருக்குது. இது வந்து தனியாக வீடியோ போட்டுருந்தாங்க. இது ஒரு வண்டியும் இந்த வேகன் ரெண்டு வண்டியும் போடுறோம் பாருங்கள். அட்டகாசமாக பாருங்கள். சொல்கிறத விட ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். வீட்டிலேருந்து நான் கிளம்பிட்டேன். வீட்டிலேருந்து கிளம்பி அந்த வீட்டில் வந்து கிளம்பி சொல்ல பார்த்தா சாப்பாடு செய்யலை, சாப்பாடு லேட் ஆகி போச்சு. சரி, நான் அங்கேருந்து வந்து ஒரு ஹோட்டலேருந்து இறங்கி வந்து சாப்பிட்லான்னு இறங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு அங்கேருந்து ஒரு டிரைவரு கிளீனர் ஒருத்தர் வந்தார். ஆனால் நாங்கள் வந்து டிரைவர் சண்டை போட்டார்ண்ணா, நான் கிளீனர்ண்ணா, என்னை பாதி வழியில் இறக்கி விட்டார், அதனால் பஸ் பேர் போகிறது கூட காசு இல்லைண்ணா அப்படின்னா. இங்கேருந்து மேல் மேல்மலையனூர் அவங்க சொந்த ஊர். சரி, எவ்வளோ இப்போ பஸ் பேர் செலவாகுன்னாரு. ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வேணுன்னாரு. நான் என்ன பண்ணேன் பாரு, பார்த்துட்டு விஷயம் பாவமாகுதுன்னு சொல்லிட்டு இரநூறுபா எடுத்து இந்தாப்பா போயிட்டு பத்து ரூபா போ, டிரைவர்லாம் இருக்குது அப்படி தான் சண்டை கண்டை போட்டுக்காத, அவர் கஷ்டப்பட்டு டிரைவர் ஓட்டுறாரு, நீ கிளீனரு, சண்டை போட்டுக்கா ச சந்தோஷமாக போன்னாரு. சரி சொல்லிட்டு என்ன பண்ணேன், காசை கொடுத்தேன். நான் வந்துட்டேன், ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். காலைல ஒரு வீடியோ போட்டேன், பார்த்துட்டேன். மதியம் சாப்பாட்டுக்கு போகலான்னு போயிட்டு ரிட்டன் வந்துங்கிறேன். ஒயின் ஷாப்பில் உட்காந்து ஃபுல்லாக குடிச்சிக்கிறாரு. ஃபுல்லாக குடிச்சிக்கிறாருண்ணா. கொத்த இரநூறுபா குடிச்சிக்கிறாரு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த சைடிஷ்க்கு மிச்சரு ஊறக்காய் இதெல்லாம் கொடுக்காம போட்டேன். அது ஒன்று தான் நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன காலம் பாருங்க, எப்படி பாருங்க காலம். நான் பண்ண ஒரே தப்பு அந்த சைடிஷ்க்கு மிச்சரு காராசு காரா பூந்தி எல்லாம் கொடுக்காம போட்டேன். என்ன பண்ணுறது பாருங்க. அதுதாங்க இப்போது சொல்கிறேன் பாருங்க, முட்டாள் யார் கேட்டாக்கா ஏமாத்துற முட்டாள் கிடையாது, ஏமாந்து போகிறான் பாரு அவன் தான் முட்டாள். அதனால் நல்லா இருக்கட்டும், எங்கள் நல்லா இருக்கட்டும். அவர் அவர் கஷ்டத்துக்கு கேட்டார், இது கேட்டார், உதவின்னு கேட்டார், ஹெல்ப் பண்ணேன், விடுங்க. நல்லா இருப்போம், நல்லாவும் இருக்கும். எப்பவுமே பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. வணக்கம் சார். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி இன்ட்ரிலாம் காட்டுற மாதிரி இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி அஞ்சு டயரும் புது டயர், மெச்சில் டயர் தான். சூப்பராக இருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மூணு ரூபா கேட்டு ரெண்டே தொண்ணூறு கேட்குறாங்க. நான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா போட்டுக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி எடுத்து தரேன். இது பாருங்கள், உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக சார் வண்டி, தெளிவான பாடி தான். இது பாருங்க, அஞ்சு டயர் புது டயர் தான் பாருங்க. சீட், இது ஒரு சீட் கவர் தான், நல்லா தான் இருக்குது, ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. வண்டி ஏசி பக்கா ஒர்க்கிங்க. இதில் வந்து பேக் சீட் இருக்குது சார். இதில் இது வந்து ஃப்ரண்ட் சீட் வந்து அவர் வியாபாரத்துக்கு வச்சிருந்தார் மாதிரி இருக்குது, அந்த சீட்டு கிடையாது. உள்ளே பாரு, அஞ்சு டயரும் புது டயர் தான்.
சூப்பராக பாருங்கள், நல்லா தெளிவாக இருப்பார் பாடி. எடுக்கலாம் சார், விட்றாதீங்க. வெறும் ரெண்டு எழுபத்தஞ்சு நான் சிட்டுறேன். என்னை பற்றி தெரியுமா? பணத்தை கல் காட்டுங்க, முன்ன போய் சேர்த்து தரேன். அடி பண்ணு, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான், ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். அதே மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. லாங்கிலேருந்து வரவங்க ஃபோனு பண்ணுறதை விட நேரடியாக வாங்க. ஃபோன் அட்டன் பண்ண முடியல சார், ஒரு நாளைக்கு இரநூறு ஃபோனு சார், முடியல என்னால். அது நேரடியாக வாங்க, பணத்தை எடுத்துன்னு வாங்க. கம்மியாக காலையில் பாருங்கள், அந்த சாண்ட்ரோ பாருங்கள், போட்டேன். காலையில் வந்து பணம் பார்க்க சாண்டோ வந்து எடுத்துட்டாங்க. பாவம் ஒருத்தர் மதுரைக்கார் ஃபோன் வச்சுங்கிறார் எனக்கு, ட்ரிபிள் நைன் சொல்லிட்டு நம்பர் அவர் அடிச்சுனேக்கிறார் பாவம். அவர் வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. அதுக்குள்ள பணத்தை எடுத்து வந்தாங்க, முடிச்சுட்டு போயிட்டாங்க. வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னாங்க. நான் தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டேன், எண்பத்தஞ்சு ரூபா போட்டேன், எழுபது ரூபா தான் கொடுத்துட்டேன். பணத்தை கிட்ட இருந்தால் கம்மி தான் கொடுத்துருவேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். அதான் இந்த வேகனர் பார் சார், அவ்வளோ அருமையாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்கள். பக்கத்தில் புல்லட்டு கேட்டுறாதீங்க, அது தெரிஞ்சவங்களது. அப்புறம் புல்லட்டு கேட்டிங்கன்னு வச்சுங்க, என்னை விட மாட்டாங்க. சரவணனந்து பாருங்க, நல்லா இருக்குது சார் வண்டி, தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். வண்டி நான் வண்டி அவ்வளோ அட்டகாசமாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டே ரெண்டு ஓனர், அஞ்சு டயர் புது டயர் பாருங்கள். அதேமாரி A C, power steering, power window, உள்ளே பாரு இன்ட்டில் பாருங்கள், சீட் கவரு. லோனுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா வரைக்கும் வாங்கலாம் அந்த வண்டி. மூணாயிரரூவா கேட்குறாரு ஒரு போலீஸ்காரர். ஒரு போலீஸ்கார் சார், நல்லா வண்டி விட்டுறாதீங்க. மூணாயிரரூவா கேட்டு மூணே கால் ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க, பேசி எடுத்துறேன். இன்னும் நிறைய வண்டி வந்துருது பாருங்க, உள்ளே நிறைய வண்டிங்க. எப்படின்னா அது விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பெத்த தாய் தகப்பனை விட்றாதீங்க, அவங்க தான் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே. அதே பாருங்கள், வண்டி வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறேன், மூணே கால் தான் சொல்லி நாங்கள் லோன் வாங்கினா மூணு மூன்று வரைக்கும் லோன் வாங்கலாம் அந்த வண்டியை. வேணும்னு பெட்ரோல் வண்டி தான், வெறும் ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி, தெளிவான வண்டி, ஏசி எல்லாமே நல்லா இருக்குது.
சூப்பராக சார் வண்டி. பணத்தை கிட்ட எத்தனா சார், பேச்சு கம்மி தான் சேர்த்து தரேன். விட்டாது ரெண்டு வண்டி போட்டுருந்தேன் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். வணக்கம் சார்.
என்ன பண்ணிட்டேன்?